நண்பர்களே வணக்கம். தமிழ் ஏர் உழவன் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். நம்முடைய சேனல் இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ், எழுபதாயிரம் வியூவர்ஸோடு பயணித்து கொண்டிருப்பதிலே பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். சமுதாயத்தை சார்ந்த பல்வேறு விஷயங்களை மிக தெளிவாக நாம் சமுதாயத்திற்காக தெரிவித்து வருகிறோம். அந்த வகையில் நேற்றைய தினம் நான் ஒரு நகரில் ஒரு வேலைக்காக சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு காட்சியை கண்டேன். அந்த காட்சி என்னவென்றால், மிகப்பெரிய ஒரு மாட மாளிகை. அந்த மாளிகையினுடைய இன்றைய மதிப்பு நிச்சயம் இரண்டு கோடி ரூபாய் இருக்கும். அவ்வளவு பெரிய மாட மாளிகையில் எல்லா வசதிகளும் இருக்கின்றன. பல்வேறு அறைகள் இருக்கின்றன. படிப்பதற்கு இருக்கிறது, வசிப்பதற்கு இருக்கிறது, உறங்குவதற்கு இருக்கிறது, கழிப்பதற்கு இருக்கிறது, உள்ள கழிப்பதற்கும் இருக்கிறது, வரவேற்புக்கு இருக்கிறது, வாசல் இருக்கிறது, முகப்பு இருக்கிறது, மாடிகள் இருக்கிறது, ஓய்வறைகள் இருக்கின்றன. இப்படி பல்வேறு வசதிகள், குளிரூட்டப்பட்ட அறைகள் இருக்கிறது, பல்வேறு டைல்ஸ் பொறிக்கப்பட்ட தளங்கள் கொண்ட அறைகள் இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் எல்லா வசதிகளும் இருக்கைகளோடும் பல்வேறு சோபா அமைப்புகளோடும் இருக்கக்கூடிய பல கோடி ரூபாய்க்கு கட்டப்பட்ட அந்த மாட மாளிகையில் எதிர்கால சந்ததியாய் பிறந்திருக்கிற பச்சிளங்குழந்தை ஒன்று இருக்கிறது. அந்த பச்சிளங்குழந்தையை அந்த வீட்டினுடைய உரிமையாளர் அவ்வளவு பெரிய மாட மாளிகைக்கு உள்ளே அந்த பச்சிளங்குழந்தைக்கு உணவு ஊட்ட முடியவில்லை. வெளியிலே வந்து திண்ணையிலே அமர்ந்து மரத்தின் நிழலிலே நிலவை காட்டி அந்த பிள்ளைக்கு, அந்த வீட்டினுடைய வாரிசு, சட்ட வாரிசு, அந்த குழந்தைக்கு நிலவை காட்டி சோறு ஊட்டி கொண்டிருந்தால் அந்த தாய். அதை பார்த்த காட்சி என்னை பதைபதைக்க வைச்சது. உண்மையாக இதிலிருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பார்த்தீங்களா? மாட மாளிகை கோபுரங்கள் எத்துணை செல்வங்கள் இருந்தாலும் பச்சிளங்குழந்தைக்கு நிலவை காட்டித்தான் சோறு ஊட்ட முடியும். இதுதான் வாழ்க்கையினுடைய நிதர்சனம். இந்த வாழ்க்கை நிதர்சனத்தை புரியாத பல மானிடர்கள்தான் இன்றைக்கு அடித்து கொண்டு திரிகிறார்கள். நெருநல் உளனொருவன் என்றில்லை எனும் பெருமை உடைத்து உலகு என்று வள்ளுவன் சொன்னான். இந்த வாழ்க்கை ஒவ்வொரு இரவிலும் மரணித்து பிறக்கின்ற வாழ்க்கை. கடந்த காலங்களில் நாம் இறந்திருக்கிறோம் என்றெல்லாம் சொல்வார்கள். நீண்ட நெடுநாள் வாழ்வோம் என்கின்ற கனவோடு நடந்து கொண்டிருப்பவன் இதோ ஒரு நிமிடத்தில் அவன் இல்லை என்கின்ற செய்தி வருகிற ஒரு அற்பமான ஒரு வாழ்க்கை. இந்த அற்பமான வாழ்க்கையில் இத்தனை மாட மாளிகைகள் இருந்தபோதும் அந்த பச்சிளங்குழந்தை, அந்த மாட மாளிகைக்கான வாரிசே அந்த குழந்தை தான். அந்த குழந்தைக்கு உணவூட்டுகிற பொழுது அந்த மாட மாளிகைக்குள் உணவூட்ட முடியலை. அப்போ செல்வம் எங்கே இருக்கிறது, மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது என்று சொன்னால் திறந்த வெளியிலும் காற்று உள்ள பகுதியிலும் ஏழைகள் வாழக்கூடிய பகுதியிலும் இயற்கையோடு வாழக்கூடிய பகுதியிலும் தான் அந்த குழந்தைக்கு கூட மகிழ்ச்சி கிடைக்கிறது. இத்தனை மாட மாளிகை தாண்டி வெளியில் வந்து நிலவை காட்டி அந்த குழந்தைக்கு சோறு ஊட்டுகிற பொழுதுதான் அந்த குழந்தை தாயிடமிருந்து அந்த உணவை பெற்றுக்கொள்கிறார் என்றால் இதுதான் வாழ்க்கை. பெரிய செல்வந்தர், கிட்டத்தட்ட இருபது பவன் முப்பது பவன் மதிக்கக்கூடிய சைக்கிள் செயினை போன்ற ஒரு கழுத்து செயின் அணி அணிந்து கொள்கிறார். இரண்டு மூன்று செயின்களை அணிந்து கொள்கிறார். கையிலே மோதிரம், ஐந்து விரல்கள் பத்து விரல்களிலும் மோதிரம், பிரேஸ்லெட்டு, எல்லா வாய்ப்புகளும். அந்த ட்ரெஸ்ஸு மட்டுமே தினசரி காலையில் அணியக்கூடிய ட்ரெஸ்ஸோட மதிப்பு எத்தனையோ ஆயிரம். ஆனாலும் கூட அவர் இரவு பொழுதில் படுக்கிற பொழுது அந்த எந்த மதிப்பான செயின் என்று நினைத்தாரோ அந்த செயினை கூட போட்டுக்கொண்டு படுக்க முடியாது. ஏனென்றால் கழுத்து அரிக்கும் என்று அதை கலட்டி வைத்து விட்டு தான் படுக்க வேண்டும். இதுதான் வந்து நள்ளிரவு வாழ்க்கையின் நீதியை சொல்லும் என்று நான் இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அப்போ வாழ்க்கை என்பது இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் யதார்த்தமான வாழ்க்கை, எளிதான வாழ்க்கை, இருப்பதிலே அனுபவிக்கக்கூடிய வாழ்க்கை. ஆக எத்தனை கோடி ரூபாய்கள் நம்மிடம் இருந்தாலும் கூட செல்வம் என்பதும் மகிழ்ச்சி என்பதும் எங்கே இருக்கிறது என்றால் இயற்கையிலும் எளிமையிலும் சந்தோஷத்திலும் விட்டு கொடுத்தலிலும் நட்பு பாராட்டுவதிலும் உறவு பேணுவதிலும் இணக்கமாக வாழ்வதிலும் தான் இருக்கிறது என்பதைத்தான் பல்வேறு மதங்கள் சொல்கின்றன. மதங்கள் அனைத்துமே மனிதன் மனிதனாக இருக்க வேண்டும் என்பதற்கு தான் படைக்கப்பட்டது. அது இந்து மதமாக இருக்கலாம், கிறிஸ்தவ மதமாக இருக்கலாம், சீக்கிய மதமாக இருக்கலாம், ம இஸ்லாம் மதமாக இருக்கலாம். எல்லாமே உலகில் சாந்தியும் சமாதானமும் நிலவ வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதை இந்த காட்சி எனக்கு தெளிவுபடுத்தியது. அதைத்தான் உங்களிடம் சொல்வதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.